அனைவருக்கும் வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள செம்பொன் விலை கேசவன்சேரி விலையை சேர்ந்த இருபத்தி ஓரு வயது இளைஞர்தான் விஜய். இவர் வெளிநாட்டில் வேலை பார்த்துவிட்டு ஊர் திரும்பி தற்போது அவர் மணவாளன்குறிச்சியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வருகிறார். இவருக்கும் தூத்துக்குடி மாவட்டம் நாசரத் அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதியை சேர்ந்த சுஜிதா என்ற இருபத்தி நான்கு வயது இளம்பெண்ணிற்கும் கடந்த நவம்பர் மூன்றாம் தேதி பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு திருமணமும் நடந்தது. திருமணத்துக்கு பிறகு மணமக்கள் இருவருமே தங்களது உறவினர் வீடுகளுக்கு விருந்துக்கு சென்றபடி இருந்துள்ளனர். இந்த நிலையில்தான் திருமணமான பதினெட்டாவது நாள், அதாவது நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி அன்று மாலையில் கணவர் வீட்டிலிருந்த அந்த மணப்பெண்ணோ திடீரென மாயமாகிவிட்டார். அப்போது வீட்டில் யாரும் இல்லை. அந்த சமயத்தில் வெளியே சென்றிருந்த அந்த இளைஞரின் தாயார் வீட்டிற்கு திரும்பி வந்தபோது வீட்டிலிருந்த மருமகளை காணாததால் அவர் அதிர்ச்சியடைந்தார். இதனால் அவர் தனது மகனுக்கு நடந்த விவரத்தை எடுத்து கூறி வீட்டிற்கு உடனடியாக வரும்படியும் அழைத்திருக்கிறார். விஜயும் தனது மனைவியை செல்போனில் அழைத்தபோது அது சுவிட்ச் ஆஃப் என வந்துள்ளது. இதனால் வீடு திரும்பிய அவர் தனது தாயாருடன் சேர்ந்து பல்வேறு இடங்களிலும் தனது மனைவியை தேடியும் உள்ளார். ஆனால் அவரை பற்றிய எந்த தகவலும் கிடைக்கவில்லை. அந்த நேரத்தில்தான் வீட்டுக்குள் மீண்டும் சோதனை செய்தபோது தாலி செயின் மட்டும் இருந்துள்ளது. இதனால் தாலி செயினை மணப்பெண் கலட்டி வைத்துவிட்டு வீட்டை விட்டே சென்றிருக்கலாம் என நினைத்தனர். இந்த பரபரப்பான சூழலுக்கு இடையேதான் அந் விஜயுடைய செல்போனுக்கு வாட்ஸ்அப் மூலமாக அவரது மனைவி வாய்ஸ் வாய்ஸ் மெசேஜ் ஒன்றையும் அனுப்பியிருக்கிறார். அந்த வாய்ஸ் மெசேஜில் தனக்கு விருப்பமில்லாமல் கட்டாயப்படுத்தி தான் இந்த திருமணத்தை தனது பெற்றோர்கள் செய்து வைத்து விட்டதாகவும், உங்களை ஏமாற்றியதற்கு என்னை மன்னித்து விடுங்கள் எனவும் கூறியுள்ளார். மேலும் என்னை தேட வேண்டாம் எனவும், நான் திரும்பி வரமாட்டேன் எனவும், தாலியை கூட வேண்டாம் என கலட்டி வைத்துவிட்டு வந்துவிட்டேன் எனவும் கூறியிருக்கிறார். என்னால் உங்களுடைய சந்தோஷமாக வாழ முடியவில்லை, ப்ளீஸ் என அதில் கூறியும் இருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த இளம்பெண்ணின் கணவன விஜயோ செய்வதறியாது திகைத்து போய் உள்ளார். பின்னர் குளச்சல் காவல் நிலையத்தில் இது தொடர்பாக புகாரும் அளிக்கப்பட்டுள்ளது.